11 ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி கொடுக்குறாரு. நான் கண்டிப்பாக காட்டு முனியப்பன் உங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்குறாரு. ஏராளம் பேர்த்துக்கு கொடுத்துருக்காரு. தூரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்லேயே நல்லெண்ணெயில் தீபம் போட்டு வச்சு 11 ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினீங்க அப்படின்னாலும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி தருவார். நம்ம கோயிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்க அப்படின்னா அழிஞ்சி மரம். அழிஞ்சி மரத்தில் வாழும் காட்டு முனியப்பன் தான் நம்ம கோயிலோடைய ஸ்தல விருட்சம். ஓம் காட்டு முனியப்பனே போற்றி. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம திருக்கோயிலோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி கொடுக்குறாரு. குறிப்பாக சொல்ல போகணுன்னா நில சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை, அதே போல் வந்து எதிரிகள் தொல்லை, செய்வன கோளாறு, இந்த மாதிரி இருக்கிற தொந்தரவுக்கு நம்ம காட்டு முனியப்பன்ட்ட மாதந்தோறும் அமாவாசை பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு 6 எலுமிச்சம்பழம் வச்சு வாங்கி 3 மாதம் தொடர்ந்து வந்து சாமி கும்பிட்டு நாங்கள் பழம் மந்திரிச்சு தருவோம். அந்த பழத்தை வந்து வேலில் குத்திட்டு போனீங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களோட எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நீக்கி தருவார். பத்திர ஜெராக்ஸ் கொண்டு வந்து வைக்கலாம். சாமி குழந்தை வரத்துக்காக வரவங்க எப்படி சாமி வரணும்னு கேட்குறீங்க. குழந்தை வரத்துக்காக வரவங்க 3 மாதம் தொடர்ந்து வந்து வீடு வாசல் சுத்தம் பண்ணி தலையோட தண்ணி ஊற்றிட்டு நல்லெண்ணெயில் தீபம் போட்டு நம்ம காட்டு முனியப்பனை நினச்சி இங்கே வந்து 11 ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டி தொட்டில் வாங்கி கட்டி 2 கனி எலுமிச்சங்கனி தருவோம். அது கணவன் மனைவி 2 பேரும் வந்து கலந்துக்கணும். அவங்க 2 பேரும் வந்து வெறும் வயித்தோடு வந்து கலந்துக்கணும். கனி தருவோம், அந்த கனி தான் சாப்பிட்ணும். கோயில் பிரசாதம் தான் சாப்பிட்ணும். அன்னைக்கு வெளியே எங்கேயும் சாப்பிடக்கூடாது. மறுபடியும் வீட்டுக்கு போய் தான் சாப்பிட்ணும். சாமி நாங்கள் தூரத்துலேருந்து வரோம், எப்படி வர்றது அப்படிங்கிறீங்க. தூரத்துலேருந்து வரதா இருந்தாலும் இந்த மாதிரி வழக்கத்தில் தான் வரணும், வெறும் வயித்தோடு தான் வரணும். ஒரு 3 மாதம் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக காட்டு முனியப்பன் உங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்குறாரு. ஏராளம் பேர்த்துக்கு கொடுத்துருக்காரு. நீங்கள் வேண்டிட்டு மனசார வேண்டிக்கிட்டு வந்து கலந்துக்கணும். அதே போல் வந்து தொழில் வியாபார தடை, தொழில் தடையாக இருக்கிறவங்க இந்த 3 மாதத்துக்கு ஒரு முறை நடக்கிற யாக பூஜை, அதாவது மிளகாய் யாக பூஜையில் வந்து கலந்துக்கிட்டு ஜாதகத்தை கொண்டாந்து வச்சு சாமிகிட்ட வேண்டிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த காரியம் 30 நாளுக்குள்ளே நடத்தி தருவார் நம்ம காட்டு முனியப்பன். எப்படி சாமி வர்றதுன்னு கேட்குறீங்க. சேலம் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 51, 52, 67, 3/100, 100, 40, 18 இந்த மாதிரி பஸ் நம்பர் பஸ்ஸில் ஏறுனீங்க அப்படின்னா கிழக்கு வலசு ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் நம்ம கோயிலுக்கு. நீங்கள் நடந்தே வந்துடலாம். ஃபோன் பண்ணாலும் நாங்கள் வந்து வழி சொல்லிடுவோம். வண்டியில் காரில் வரதா இருந்தால் இந்த கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் லொக்கேஷன் ஷேர் பண்ணிடுவோம். நம்ம கோயில் நட திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 8 மணியில் இருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் நம்ம கோயில் நட திறந்திருக்கும். வரவங்க அன்னைக்கு நாள் முழுக்க கோயில் நட திறந்தே தான் இருக்கும். சாமி மத்தியானம் நட அடைப்பீங்களான்னு கேட்குறீங்க, அந்த மாதிரி கிடையாது. ஒரு நாள் முழுக்க நட திறந்திருக்கும். சாயங்காலம் 5 மணி வரைக்கும் கோயில் நட திறந்தே தான் இருக்கும். காலையில் இருந்து வெளியூர்காரங்க எந்த நேரம்னாலும் வரலாம், காணிக்கை கட்டலாம், வேண்டிட்டு போகலாம். சாமிக்கு வேண்டுதல் எப்படி சாமி வச்சுக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க.
நாங்கள் வந்து சாமி உத்தரவு கொடுத்து, நாங்கள் சேலத்துலேருந்து சாமி உத்தரவு கொடுத்து பதிவு எடுத்து வச்சு இன்றைக்கி வந்து வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். நம்ம கோயிலோட ஸ்தல விருட்சம் பார்த்திங்க அப்படின்னா அழிஞ்சி மரம். அழிஞ்சி மரத்தில் வாழும் காட்டு முனியப்பன் தான் நம்ம கோயிலோடைய ஸ்தல விருட்சம். தெய்வம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி என்ன அப்படின்னா, சாமி நமக்கு வந்து உத்தரவு கொடுத்து இங்கே வந்து குடியேறினது, இந்த இடத்துல அந்த மரம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் ஒரு சான்று. அந்த தெய்வம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி. நீங்கள் வேண்டிக்கிறவங்க நம்பிக்கையாக வேண்டிக்கிங்க, காட்டு முனியப்பன் உங்கள் கோரிக்கை நடத்தி தருவார். தூரத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்லேயே நல்லெண்ணெயில் தீபம் போட்டு வச்சு 11 ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினீங்க அப்படின்னாலும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி தருவார். சாமிக்கு ஒரு வேண்டுதலை வச்சு முடிஞ்சு வைங்க, கண்டிப்பாக நடத்தி தருவார். ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.